அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு முறை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு லட்சக்கணக்கான தேவைகள் நமக்கு நிறைவேறும். இன்னும் லட்சக்கணக்கான பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும். இன்னும் லட்சக்கணக்கான அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அதிக அளவு சுன்னத்துக்களை பேணி நடக்கணும். இன்னும் நம்முடைய ரசூல்லாவின் மீது நம்ம சலவாத்துக்களை சொல்லக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். அப்படி இன்றைக்கு ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் வெறும் 10 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு 10 லட்சமான நன்மைகளை உங்களுக்கு தருவான். ஏன்னா இதை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா 1 லட்சம் நன்மைகளை உடனுக்குடன் சம்பாதித்து கொள்ளலாம். இன்னும் 1 லட்சம் அல்லாஹினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம நபி மீது ஒரு முறை செலவாத்து சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கு 10 முறை செலவாத்து சொல்கிறான் இல்லையா? அது மாதிரி தான் நமக்கு 1 லட்சம் நன்மைகள் கிடைக்குது. அப்போது நம்ம 10 முறை சொல்லும்போது 10 லட்சம் நன்மைகள் கிடைக்குது. அது மட்டுமல்லாமல் 10 லட்சம் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவையான ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்குது. எனவே இந்த ஒரு வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டுமல்ல, செலவாத்து ஓதக்கூடிய காலமெல்லாம் நமக்காக வானவர்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ஒரு செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதுறோம் அப்படின்னா ஒரு ஹஜ் உம்ரா செய்த நன்மையை நமக்கு அல்லாஹ் தஆலா தர்றான். அது மட்டுமல்ல, தர்மம் செய்த நற்கூலியை தர்றான். இன்னும் ஏராளம் ஏராளம் சொல்லிக்கொண்டே போகலாம். செலவாத்தை நம்ம உள்ள அச்சத்தோட எப்படி ஓதணுமோ அப்படி ஓதணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பலனே வேறு. அதனுடைய பலன்கள் இவ்வளோதான் அப்படின்னு நம்ம யாருமே கணக்கிடவே முடியாது. அந்த அளவு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் தருவான். அதனுடைய நன்மையும் தருவான். இம்மை மறுமையில் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலனை அது பெற்றுத்தரும். எனவே ஜுமாவுடைய தினத்தில் அதிக அளவு செலவாத்து ஓதுறதை நம்ம பழக்கிக்கணும். அதில் இந்த செலவாத் ஒரு முறை சொன்னால் போதும், 1 லட்சம் செலவாத்து ஓதுனதுக்கு ஈக்குவலான நன்மையும் அதனுடைய சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக்க நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமா பி கதரி அலமதி தாத்திக ஃபி குல்லி வக்தி வஹீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, உன்னுடைய நபி, உன்னுடைய தூதர், உன்னுடைய அடியார், உத்தம நபி, இன்னும் எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய கிளையார்கள், அவர்களுடைய தோழர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உன்னுடைய சக்தியை கொண்டு, உன்னுடைய வல்லமையை கொண்டு செலவாத்தை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. இந்த செலவாத்து நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா 1,00,000 செலவாத்து ஓதிய ஈக்குவலான நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான். அதனால தான் இந்த அமல் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்ற அமல் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். ஒரு அமலை செய்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா லட்சக்கணக்கான நன்மையை தர்றான் பார்த்தீங்களா? இதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். நம்ம இந்த உலகத்தில் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் சேர்ந்து கிடைக்கும். ஆனால் இதை விட சிறந்ததை அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான். இது மாதிரி தான் நம்ம தேர்ந்தெடுத்து சில அமல்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இரு உலகிலும் நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும். எனவே இந்த ஒரு செலவாத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்க. கட்டாயம் நான் சொல்கிறேன், இந்த ஜுமாவில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா அடுத்த ஜுமா வரைக்கும் உங்களுக்கு தேவையான ரிசுக்கு உங்களுக்கு பரக்கத்தாக தருவான். உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். ஏன்னா நம்ம ஒரு செலவாத்தை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம மேலே 10 முறை அருள் புரிகிறான் இல்லையா? அப்போது நம்ம 10 முறை ஓதும்போது இந்த செலவாத்திற்கு 10 லட்சம் நன்மைகள் கிடைக்கிது. அப்போ 10 லட்சம் பரக்கத்தும் 10 லட்சம் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்போ நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. கட்டாயம் அதனுடைய பரக்கத் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். இந்த செலவாத்தின் பரக்கத் கொண்டு உங்களுக்கு இந்த வாரத்தில் எந்த விதமான கவலையும் பிரச்சனையும் எந்த விதமான நெருக்கடியும் இருக்காது. நீங்கள் ராகத்தாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். இன்னும் இந்த வாரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய 10,000 தேவைகளை அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா செலவாத்து ஓதுறதுக்கு அப்படி ஒரு மகத்துவங்கள் இருக்குது. நம்ம ஒரு முறை செலவாத்து சொன்னோம் அப்படின்னா நமக்கு 100 தேவைகள் கபூலாக்கப்படுது. கட்டாயம் இதை நீங்கள் பயன்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஜுமாவில் நீங்கள் சொல்வீங்க, போன வாரம் ஓதன அந்த செலவாத்து என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நலவுகளை எனக்கு கொண்டு வந்துச்சு அப்படின்னு நீங்களே யோசித்து அதை திரும்பவும் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவு ஒரு பரக்கத்தான செலவாத்தாக இருக்குது. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கணும், நிறைய பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும், நிறைய தேவைகள் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா இதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த செலவாத்தை ஓதி முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. இந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. கட்டாயம் உங்கள் அனைவருடைய துஆ எனக்கு தேவையாக இருக்குது. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.